வணக்கம், இது உங்கள் அன்பு சகோதரன் கிருஷ்ணாமூர்த்தி. கதைகள் வழி பண்பாட்டு கூறுகளை நல் ஒழுக்கங்களை கடத்திய சமூகம் நம் சமூகம். அப்படி ஒரு முயற்சி தான் இது. கதைகள் வழி நல் ஒழுக்கங்களை ஒழுக்க கூறுகளை நம் சமுதாயத்தில் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் முயற்சி. கதை இது விதை. கதையை விதையாக்கி நல்லொழுக்கங்களை இளைய தலைமுறைக்கு கொண்டு செல்லும் முயற்சி. இதோ இன்று உங்களுக்கான கதை. இல்லை இல்லை விதை. வணக்கம். ஒரு சிஷ்யன் பேர் குரு கிட்ட கேட்டார், எனக்கு எப்போ பார்த்தாலும் கவலையாக இருக்குது, ஏன்னா ஒரு வழி சொல்லுங்க குருவே அப்படின்னு. குரு சொன்னார், மூணு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணு, கண்டிப்பாக உனக்கு கவலையே வராது அப்படின்னு. சொல்லுங்க குருவே அப்படின்னு. முதல் விஷயம், நடந்து முடிஞ்சது, உன்னை கடந்து போனதை பற்றி நீ கவலையப்படாத. ரெண்டாவது, மற்றவங்களோடு உன்னை ஒப்பிட்டு கம்பேர் பண்ணி நொந்து போகாத. ரெண்டாவது விஷயம். மூணாவது, எல்லாரையும் திருப்திப்படுத்த எல்லாருக்கும் நல்லவனாக இருக்க முயற்சி பண்ணாத. இந்த மூணு விஷயத்தை நீ ஃபாலோ பண்ணினா போதும். கடந்து போன நடந்து முடிந்த விஷயத்தை பற்றி நீ யோசிக்கிறதுனாலையோ அதை நினச்சி கவலைப்படுறதுனாலையோ அது மாறாது, அது வீண், உன்னுடைய முன்னேற்றத்தை தடை செய்யும். ரெண்டாவது, மற்றவர்களோடு ஒப்பிட்டேன்னா உனக்கு தாழ்வு மனப்பான்மை உருவாகும், அப்படி இல்லைன்னா தான் என்ற எண்ணம் உருவாகும். இது ரெண்டுமே வேஸ்ட். உன்னை நீயே ஒப்பிட்டு பார், நேற்றைய உன்னை விட இன்றைய நீ சிறந்தவனாக இருக்கிறாயா அப்படி உன்னை நீயே ஒப்பிட்டு போனேன்னா உனக்குள்ள வளர்ச்சி நிகழும். மற்றவர்களோடு ஒப்பிடுவது தவறான செயல், அது உனக்கு கவலையை தான் தரும். மூணாவது, எல்லாரையும் திருப்திப்படுத்த நினைக்கிறது, எல்லாருக்கும் நல்லவனாக இருக்குன்னு நினைக்கிறது. கடவுளாலே இது முடியாது. ஏன்னா ஒரு சிலர் கடவுள் இல்லைன்றான், ஒரு சிலர் கடவுள் திட்டுறான், ஒரு சிலர் கடவுளை போற்றி புகழ்றான். அதனால கடவுளாலேயே எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியல. நாமெல்லாம் சாதாரண மனிதர். அதனால கடத்தை நினைத்து வருந்தப்படாது, பிறரோடு ஒப்பிடாதே, எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க எல்லோரையும் திருப்திப்படுத்த முயற்சி செய்யாது. இது மூன்றுமே உன் கவலைக்கு மிக முக்கிய காரணம் அப்படின்னு தன்னுடைய கருத்து கூறி முடிச்சார். இது சரின்னா நீங்களும் ஃபாலோ பண்ணு. நல்லவற்றை நால்வருக்கு பகிர்வோம், நல்லவைகளால் இந்த உலகம் நிரம்பட்டும். நன்றி. கதை இது வித. நன்றி.